அருள்மிகு சோலைமலை முருகன் திருக்கோவில், பழமுதிர்ச்சோலை. இந்த பழமுதிர்ச்சோலை நம்ம அழகர் கோயிலுக்கு வந்துட்டு அதுலேருந்து மலையில் போகும்போது பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இயற்கை காட்சி நிறைஞ்ச இடம். ஆறுபடை வீடுகளில் ஒன்று பழமுதிர்ச்சோலை. ஆறாவது படை வீடாக இருக்குது. மதுரையிலேருந்து 15 மைல் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கோயில். தமிழில் வந்து புலமை பெற்று புகழ்பெற்று விளங்கிய ஔவையாருக்கு கொஞ்சம் அகங்காரம் வந்துச்சு. நான் பெரிய தமிழ் பண்டிதை, எனக்கு நிகர் யாரும் இல்லைன்னு. அப்போ முருகன் சிறுவனாக இருந்து பழமுதிர் சோலையில் ஒரு மரத்து மேலே உட்காந்துருக்காரு. அப்போ ஔவை வரும்போது பசியாக இருக்குது தம்பி, கொஞ்சம் பழம் போடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு கேட்குறாரு. சுடாத பழத்தையே போடு தம்பி அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அந்த நாவல் பழத்தை முருகன் அசைக்க, அந்த மரத்தை அசைக்க நாவல் பழம் கீழே விழுது. ஔவையார் அதை எடுத்து ஊதி ஊதி சாப்பிட்றாங்க. அப்போ என்ன பாட்டி பழம் சூடாக இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. தன்னுடைய தவறை உணர்ந்து தன்னுடைய அகங்காரத்தை விடுறாங்க. முருகனை புகழ்ந்து பாடுறாங்க. புகழ்பெற்ற ஒரு திருக்கோயில் இது. விஷ்ணு கோயிலான அழகர் கோயில் இதுக்கு அருகில் தான் இருக்குது. அருணகிரிநாதர் வந்து இந்த திருத்தலத்தில் வந்து திருப்புகழ் பாடியிருக்காரு. அழகர் கோயில் தீர்த்த மலையில் இக்கோயில் அமைந்துள்ளது. சோலை மலைன்ற ஒரு பேர் இந்த கோயிலுக்கு உண்டு. இங்குள்ள முருகன் வெற்றிவேல் முருகன் அழைக்கப்படுறாரு. பழமுதிர்ச்சோலை என்பதுக்கு பழங்கள் உதிக்கப்பெற்ற சோலைன்னு சொல்கிறாங்க. பழங்கள்லாம் விழுறதுனால. இந்த கோயிலுக்கு ஒரு தல வரலாறு இருக்குது. என்னென்னா, அறுபடை வீடுகள் ஒவ்வொன்றிலையும் திருவிளையாடல் புரிஞ்ச முருகன் கோயில். இந்த தலத்தில் வந்து மதுரை நோக்கி ஔவையார் வந்து திருவிளையாடல் புரிஞ்ச, ஔவையாரிடம் திருவிழா புரிஞ்சா சொல்கிறாங்க. இந்த கோயிலுடைய புகழ் வந்து மிக உயர்ந்தது. அதிசய நூபுர கங்கை. பழமுதிர்ச்சோலைக்கு சற்று உயரத்தில் ராக்காயி அம்மன் கோயில் இருக்குது. நூபுர கங்கை தீர்த்தம் இருக்குது. சிலம்பாறுன்னு இதுக்கு ஒரு பேரும் உண்டு. 1000 ஆண்டுக்கு மேலே இந்த தீர்த்தத்துலேருந்து வந்த தண்ணியிலே தான், அந்த மலை உச்சியில் வரக்கூடிய தண்ணியிலேருந்து தான் அதாவது ஒரு இடத்துல உழுது, அந்த உழுற இடத்துல ராக்காயம்மன் கோயில் இருக்குது. அந்த கோபுரநங்கை கோயிலேருந்து வர்றதை இந்த அழகர் கோயில் பிரசாதம் பண்ண யூஸ் பண்ணுறாங்க. சம்பா தோசை பொதுவாக செய்கிறாங்க. இதில் நிறைய விழாக்கள்லாம் இங்கே கொண்டாடுறாங்க. கந்த சஷ்டி விழா முக்கிய விழாவாக கொண்டாடுறாங்க. மேலும் முருகனுடைய தைப்பூசம், வைகாசி விசாகம், கிருத்திகை நாட்கள்லேயும் நல்லா செய்கிறாங்க. மதுரை மாநகரத்துலேருந்து வடக்கு 27 கிலோமீட்டர் தொலைவில் இந்த அழகர் மலை உச்சியில் இந்த பழமுதிர்ச்சோலை அமைஞ்சிருக்கு. மதுரை பெரியார் பேருந்து நிலையத்துலேருந்து அடிக்கடி பஸ் வசதி இருக்குது. அழகர் மலை அடிவாரத்திலேருந்து மலை உச்சிக்கு செல்ல கள்ளழகர் கோயில் நிர்வாகமே வாகனங்களை இயக்குது. காரில் போகிறவங்களும் பணம் கொடுத்து கட்டிட்டு மேலே போகலாம். கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷம் வளைஞ்சு நெளிஞ்சு செல்லும் பாதையில் மெதுவாக பயணித்தா மலை உச்சி அடையலாம். ரொம்ப அற்புதமான கோவில். நமக்கு வேண்டிய வரத்தரக்கூடிய முருகனுடைய கோவில் வந்து அறுபடையில் ஆறாவது படையாக இருக்கிறதுனால இந்த கோயிலை வந்து வணங்குறது அவ்வளவும் நமக்கு பாக்கியமாக மாறும். நம்மளுடைய கஷ்டங்கள் தீருன்றது உண்மை.